mesham,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். யோகமும் லாபமும் ஒரு சேர பெற்ற பாக்கியம் கொண்ட வேகமும் விவேகமும் மிக்க மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினோராம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை, அதாவது இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி மேசராசி என்பதே உங்கள் ராசியிலே குரு பகவானும், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவானும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அவரோடு சுக்கிர பகவானும் சனி பகவானும் இணைந்திருக்கிறார்கள். விரயஸ்தானத்திலே சூரிய பகவான், புத பகவான், அவரோடு ராகு பகவான் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியில இருந்து ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிப்பார். இந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்கிறப்பயே சந்திராசிரமம் வந்துவிட்டது. அப்போ இந்த வாரத்தில் வியாழக்கிழமையிலேருந்து வியாழன் மதியத்திலிருந்து வியாழன் வெள்ளி சனிக்கிழமை வரை சந்திராசிரம தினமாகவும் வேதை தினமாகவும் மேசராசி என்பவர்களுக்கு வருகிறது. நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு சுப யோக பலங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திதி வந்து பௌர்ணமி திதி, பங்குனி மாதத்து பௌர்ணமி உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு உத்திர நட்சத்திரம். அன்று முழுவதும் பௌர்ணமி திதி, அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்து மிக முக்கியமான நாள் திங்கட்கிழமை இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்புறையில் வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது பௌர்ணமி வந்து ஒரு மணி வரை பௌர்ணமி, மதியம் ஒரு மணி வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை திதி ஆரம்பிக்கிறது. அன்று பகல் பதினோரு மணி வரை உத்தர நட்சத்திரம், அதன் பின்பு ஹஸ்த நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அன்று பங்குனி உத்திரம், திங்கட்கிழமைக்கு பங்குனி உத்திரம், சித்தியோகம் கூடிய நாள். அடுத்து இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதி மதியம் மூன்று மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி மதியம் ரெண்டு மணி வரை அஸ்தா நட்சத்திரம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகக்கூடிய நாள். அடுத்தபடியாக புதன்கிழமை இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திதியை பொறுத்தளவுக்கு மாலை ஐந்து மணி வரை துவிதியை திதியும் அதன் பின்பு திருதியை திதியும் வருகிறது. அதே மாதிரி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை நான்கு மணி வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்பு சுவாதி நட்சத்திரமும் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய நாள். புதன்கிழமை அன்னைக்கு சுப முகூர்த்த நாள். இந்த வாரத்தில் முதல் சுப முகூர்த்த நாள் அன்னைக்கு தான். அடுத்து இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு திதி வந்து மாலை ஐந்து மணிக்கு மேலே சதுர்த்தி திதி ஆரம்பிக்கிறது. தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதிங்கிறனால அன்று சங்கடகர சதுர்த்தி, அன்று கரி நாள். நட்சத்திரம் அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே விசாக நட்சத்திரம், அமிர்த யோகக்கூடிய நாள். அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி மாலை ஆறு மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி இரவு ஏழு மணிக்கு மேலே அனுச நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள், அதாவது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வந்து மாலை ஏழு மணி வரை பஞ்சமி திதியும், இரவு ஏழு மணி வரை பஞ்சமி திதியும், அதன் பின்பு சஷ்டி திதியும் வருகிறது. நட்சத்திரமும் அதே மாதிரி இரவு ஏழு மணி வரை அனுச நட்சத்திரமும் அதன் பின்பு கேட்டை நட்சத்திரமும் வருகிறது. அன்று சித்தியோகக்கூடிய நாள். இதுதான் வந்து மேசராசிகளே இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பண பொருளாதாரம் உங்களுக்கு சிறந்த முறையில் இருக்கும். ஏன்னா தனாதிபதியோடு சேர்ந்து லாபாதிபதி தனாதிபதியோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்த காரணத்தினால பண பொருளாதாரம் சிறந்த முறையில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யோக பலம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஜீவனஸ்தானாதிபதி லாபத்தில் அமர்ந்திருக்க காரணத்தினால ஜீவன லாபங்கள் பல்கி பெருகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி லாபத்தை நோக்கியே பயணிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொடுக்கல் வாங்கல்ல திருப்திகரமான நிலவுகள் நிலைகள் நிலவக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அதே மாதிரி வராக்கடன்கள் வந்து சேரும். நீங்கள் வந்து யாருக்கும் பணம் பணம் தர வேண்டிய அந்த கடன் கொடுக்க வேண்டிய நிலைகள் இருந்தால் அதை இந்த வாரத்தில் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது இதெல்லாம் சுமூகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த பல விஷயங்கள் லாபமாக கிடைக்கும். சில வேலைகளை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத திருப்பங்கள் திருப்பங்கள் அப்படின்னு சொன்னால் சில நேரங்கள் நல்ல திருப்பமாக அமையும். சில நேரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா பணிச்சுமையோடு கூடிய ஒரு திருப்பமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு மத்தியமமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
மாணவ செல்வங்களை, உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு யோகமான வாரம்லாம் சொல்லலாம். மறைந்த புதன் நிறைந்த பலனை தரக்கு காத்திருக்கிறார். கல்வி யோகம் நிறைய கிடைக்கிறது. கலைத்துறை, விளையாட்டுத்துறை, அதுபோக வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலம் சொல்லக்கூடிய ஆக்டிவிட்டியில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலன் தரக்கூடிய வாரமாக அமைகிறது. மேஷராசி என்பதிலே உங்களுக்கு இந்த வாரத்தில் சுப முகூர்த்தத்தை பொறுத்தளவுக்கு புதன்கிழமை அன்னைக்கு சுப முகூர்த்த நாள். அந்த நாளில் வந்து உறுதி செய்யலாம், இறுதி செய்யறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு, யோக பலமும் உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் கடைசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வியாழன்லேருந்து சனிக்கிழமை வர உங்களுக்கு சந்திராசம் வேதையும் வரக்கூடிய காரணத்தினால அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. உடல்நிலைகளில் கவனம் அவசியம் தேவைப்படுகிறது. ஏன்னா ஆறாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு ஆறாம் இடத்தை பார்க்கறனால ஆறாம் இடம்னாலே ருண ரோக சத்துருஸ்தானம்னு சொல்லி பேர். கடன், நோய், வம்பு வழக்கு, கைகோர்த்து வரும்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஸ்தானத்தை வந்து புதவான் பார்க்கறனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அடுத்தபடியாக பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் சுப மங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தொழில் நிலைகளும் லாபகரமாகவும் திருப்திகரமாகவும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப பௌர்ணமி திதியில் அவரவருடைய இல்லத்து தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். சத்யநாராயண பூஜை பண்ணுங்கள், சுமங்கலி பூஜை பண்ணுங்கள். பங்குனி உத்திரம் வருகிறது, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். சங்கடகர சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். பஞ்சமி திதி வருகிறது, தேய்பிறை பஞ்சமி, வாராகியம்மனை வழிபாடு பண்ணுங்கள். யோகமான வாரமாக இந்த வாரம் அமையறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.